ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஜூலை பத்தாம் தேதி அன்று பௌர்ணமியானது நடக்கிறதுக்கு, இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. அந்த விஷயங்கள் வந்து உண்மையாலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா, தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் சுக்கிர பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியை சேர்ந்தவங்க கூச்ச சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க புத்தி கூர்மையோடனும் ஆதிக்க குணத்தோடும் இருப்பாங்க. தற்சார்பு குணம் உடையவங்களாக இருப்பாங்க. தனக்கென தனி பாணியில் செயல்படுவாங்க. மேலும் கன்னி ராசியை சேர்ந்தவங்க எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பாங்க. தங்களின் எண்ணங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பாதவர்களாக இருப்பாங்க. கூச்ச சுபாவம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பிறரிடம் அதிகமாக பழக மாட்டாங்க. இவர்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது கடினமான ஒரு விஷயந்தான். புத்தி கூர்மை திறமையை தரக்கூடிய புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்தோடு இருப்பாங்க. எழுதுவதிலும் சரி வாசிப்பதிலும் சரி ஆர்வம் இருக்கும். கணிதம் வணிகம் பாடங்களில் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. கன்னி ராசியை சேர்ந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் விருப்பம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் தான் எடுத்துக்கொண்ட வேலையை அர்ப்பணிப்போடு செயல்படுத்துவாங்க. இவர்கள் எடுக்கும் காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டாங்க. இவர்கள் தங்களின் அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருப்பாங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பாங்க. குறிப்பாக இவர்களின் உணவு பழக்க வழக்கங்கள் காலத்திற்கு ஏற்ப மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியை சேர்ந்தவங்க கலைத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. புத்திசாலித்தனமாகவும் நுட்பத்தோடு செயல்படக்கூடிய வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க.
இவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்தாலுமே அர்ப்பணிப்போடு செயல்படுத்துவாங்க. வங்கித்துறை, வணிகம், எழுத்துத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் மிக சிறப்பாக சாதிக்க முடியும். புதன் ஆளக்கூடிய இந்த ராசி வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். தலைமைத்துவம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு அணியையும் சிறந்த முறையில் நிர்வகிக்க முடியும். மேலும் கன்னி ராசியில் பிறந்தவங்க இயல்பாகவே கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தங்களுக்கு பிடித்த நபர்களிடம் அன்பு பாசம் அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கன்னி ராசியின் அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னி ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கன்னி ராசியின் சின்னம் அப்படிங்கிறது கன்னி பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் பிறந்தவங்களுடைய ஸ்பெஷலான குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும், இனிமையாக பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. மேலும் கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை என மூன்று நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அமைதியோடு அரிய பணிகளை செய்யக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தில் விரையாதிபதி சூரியனோடு இணைந்து குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் விரயஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் கேது சஞ்சரித்தால் விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் வீடு மாற்றங்களும் இட மாற்றங்களும் எதிர்பாராத விதம் வந்து சேருங்க. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு பணியில் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையும். பிறரை நம்பி செய்த முயற்சிகள் கை கூடாமல் போகலாம். பிரச்சனைகள் குறைய வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல் கடக ராசிக்கு புதன் பகவான் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாவது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் தான் இந்த புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அற்புதமான யோகமாக அமைஞ்சிருக்கு. தொழில் அனைத்தும் சூடு பிடிக்கும். கூட்டாளிகள் லாபத்தை வரவழைத்து கொடுத்து முயற்சி எடுப்பாங்க. மேலும் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உச்சத்தடையும். பொன் பொருள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழிலை விரிவு செய்ய எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து ஊதிய உயர்வு, பதவி உயர்வு பெறும் நேரமாக அமையப்போகுது. இதுவரை உங்களுக்கு இடையூறாக இருந்த மேலதிகாரிகள் மாற்றப்படலாம். இதனால் நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. மேலும் உங்களுடைய உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. மேலும் ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிரன்.
தனாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அப்படிங்கிறது பொருளாதார நிலையை உயர்த்த செய்யுங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றி பயம் நீங்கும். நடக்கும் தொழிலை விரிவு செய்யும் முயற்சிக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உன்னதமான நேரமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகளை தருவாங்க. மேலும் ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், விலை உயர்ந்த மின்சாதன பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. பிள்ளைகளின் கல்யாண முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கும்பராசியில் மாதம் முழுவதும் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்குறாரு. மேலும் சனியோடு ராகுவும் கூட்டு கிரக சேர்க்கையாக இருக்குது. இது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கூடுதல் விரயங்கள் ஏற்பட்டு குதூகலத்தை குறைக்கும். அதாவது விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு செலவு, அதிகப்படியான செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலுமே செலவை பற்றி நீங்கள் ஒரு நிமிஷமாவது கவலைப்பட்டுகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த வந்து கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குங்க. அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பாடுபட்டதற்கேற்ற பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. பணம் வந்த மறு நிமிடமே செலவாகிவிடும். வாங்கிய இடத்துல பிரச்சனைகளும் பத்திரப்பதிவில தடைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்க கன்னி ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு அனுகூலமான நேரமாக அமைஞ்சிருக்கு. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது மாத கடைசியில் மகிழ்ச்சியான விஷயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதம் முழுக்க நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை விரதம் இருந்து வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை அவர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இருங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களின் புகழ், தைரியம், நம்பிக்கை அதிகமாகும். தனவரவு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களோடு நல்ல இணக்கம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்குங்க. மிக குறிப்பாக பிரிக்க முடியாமல் உள்ள சொத்து, பாதை இல்லாத சொத்து, பல வருடமாக கோர்ட்டு கேஸில் உள்ள சொத்து தீர்வு கிடைக்குங்க. ஆலய திருப்பணி, குரு உபதேசம் கிடைக்கும். ஆன்மீக குருமார்களின் நட்பும் ஆசையும் கிடைக்குங்க. முன்னோர்களுக்கு முறையான திதி தர்ப்பணம் செய்து ஆசை பெற முயற்சி எடுப்பீங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றின்னு சொல்லி பதிவிடுங்க. நன்றி.